இந்தியாவின் அதிரடி நடவடிக்கைகளை தொடர்ந்து பாகிஸ்தானும் தங்கள் நாட்டிலுள்ள இந்தியர்களை வெளியேறவும் விமானங்கள் பறக்க தடை விதித்தும் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் தீவிரவாத அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை அடுத்து இந்தியா பல்வேறு கட்டுப்பாடுகளை அறிவித்துள்ளது. இதனால் எழுந்துள்ள நிலைமை குறித்து அந்நாட்டு பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப் அவசர ஆலோசனை நடத்தினார். அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி இந்தியாவுடனான வாகா எல்லை உடனே மூடப்படுவதாக அறிவித்துள்ளது. சார்க் விசா பெற்ற இந்தியர்கள் அனைவரும் அடுத்த 48 மணி நேரத்திற்குள்ளும் இந்திய தூதரகத்தில் உள்ள ராணுவ ஆலோசகர்களை வரும் 30ஆம் தேதிக்குள்ளும் வெளியேறவும் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான் பரப்பை பயன்படுத்தவும் தடை விதித்துள்ளது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்திருப்பதை போர் நடவடிக்கையாக கருதுவதாக கூறியுள்ள பாகிஸ்தான், இது தங்கள் நாட்டின் 24 கோடி பேரின் வாழ்வாதாரம் என குறிப்பிட்டுள்ளது. காஷ்மீர் விவகாரத்தில் ஐநா மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்களை இந்தியா மதிக்காவிட்டால் இந்தியா பாகிஸ்தான் இடையே எல்லைகளை வரையறை செய்யும் சிம்லா ஒப்பந்தத்தையும் இந்தியாவுடனான அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் ரத்து செய்யப்படுவதாகவும் பாகிஸ்தான் அறிவித்துள்ளது.